கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு நாடு முழுவதும் கிறிஸ்துமஸ் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. சென்னை நுங்கம்பாக்கம் எபிரோன் சர்ச் அரங்கத்தில் கிறிஸ்துமஸ் விழா ஃபாதர் எடிசன் தலைமையில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதில் 2000க்கும் மேற்பட்ட கிறிஸ்துவ பெருமக்கள் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த ஃபாதர் எடிசன் அவர்கள் பேசுகையில், கிறிஸ்துமஸ் பெருவிழா என்றாலே மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய நாளாகும். இந்த நன்னாளில் அனைத்து மக்களும் ஜாதி, மொழி, இனம், மதம் கடந்து அனைவரும் சகோதரத்துவத்துடன் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என பிரார்த்தனை செய்வதாகவும், அது மட்டுமல்லாமல் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கும் தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும் மற்றும் மத்திய மாநில அமைச்சர் பெருமக்களும் கிறிஸ்துமஸ் நன்னாளில் அனைத்து மக்களும் நலம்பெற பிரார்த்தனை செய்வதாக அவர் தெரிவித்தார். இந்த கிறிஸ்துமஸ் விழாவில் ஒருவருக்கொருவர் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர்.
அனைத்து தொலைக்காட்சி நேயர்களுக்கும் இயேசு பிறந்த நாளிலே வாழ்த்துக்கள். சரித்திரத்தை இரண்டாய் மாற்றினவர் கிமு கிபி என்று. அது மாத்திரமல்ல, உலகத்திலே அநேக 324 தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றின ஒரு கடவுள். அவர் மரித்தார், சொன்னபடியே மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார். அந்த தேவன் இந்த உலகத்துக்கு வந்து பிறந்த நாள் தான் நம்ம சரித்திரமே இரண்டாய் பிரிக்கப்பட்டது. ஆனால் இந்த நாள்ல அனைத்து இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் இயேசுவின் நாமத்திலே நாங்கள் வாழ்த்துகிறோம். தேவன் உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் தேவன் கொடுப்பார். நாங்கள் அதிகமாய் ஒவ்வொரு ஆராதனையும் நாங்கள் ஜெபிக்கிற காரியம், நம்முடைய நாட்டினுடைய பிரதம மந்திரி, நம்முடைய நாட்டுடைய முதல் மந்திரி, டெப்டி சிஎம், அத்தனை பேருக்கு, மந்திரிமார்கள் அத்தனை பேருக்காக நாங்கள் ஜெபிக்கின்றோம். தேவன் உங்களுக்கு வேண்டிய சமாதானத்தை கொடுப்பார், மன சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுப்பார் என்று நாங்கள் வாழ்த்துகின்றோம். தேவன் தாமே உங்களோடு கூட இருப்பாராக. அது மாத்திரமல்ல, இந்த சமாதான குறைவுகளால் நடக்கிற எல்லா காரியங்களும் அதெல்லாம் மாற்றி போட்டு எப்போதும் நிம்மதியாக இருக்க கர்த்தர் வேண்டிய ஆலோசனை கொடுப்பாராக. ஆமென்.